இன்னைக்கு வாழ்க்கை ரொம்ப கடினமாக இருக்கலாம், சரிங்களா? ஆனா கடினமாக இருக்கும் இந்த வாழ்க்கையுடன் சேர்ந்து உங்களுடைய பயணத்தை நீங்க எப்படி ஹேண்டில் பண்றீங்கிறத பொறுத்து கண்டிப்பா ஒரு நாள் நீங்க தேடக்கூடிய அந்த வேலை உங்களை வந்து சேரும். அதுக்கு நீங்க எந்த அளவுக்கு உண்மையாக இருந்தீங்க, எந்த அளவுக்கு நேர்மையா படிக்கிறீங்க, எந்த அளவுக்கு டைம் வேஸ்ட் பண்ணாம இருக்கீங்க, எந்த அளவுக்கு திட்டமிடுதலை கரெக்டா கொண்டு போறீங்க, எந்த அளவுக்கு பிளானிங் கரெக்டா எக்ஸிக்யூட் பண்றீங்க, உங்க மனசும் உடம்பையும் எப்படி பத்திரமா பாத்துக்கிறீங்க, இது எல்லாத்தையும் பொறுத்து தான் உங்களுடைய வெற்றி என்பது முடிவு செய்யப்படுகிறது. அதே மாதிரி வெற்றி அப்படின்னா சார் இது இதுக்கு பேர் வெற்றி, அப்ப இதுக்கப்புறம் லைஃப்ல ஒண்ணுமே இல்லையா அப்படிலாம் கிடையாது. நம்ம மனிதனாக பிறந்ததுக்கு அப்புறம் நம்ம ஏதாவது ஒரு டார்கெட் வச்சு அந்த டார்கெட் அச்சீவ் பண்ணாதான் நம்மளால ஒரு மாதிரி நிம்மதியா சர்வைவ் பண்ண முடியும். ரொம்ப எதுக்குமே எதையுமே நம்ம வந்து பெருசா எடுத்துக்காம இதெல்லாம் என்ன அப்படின்னு ஒதுங்கி போயிட்டோம்னா நம்ம வாழ்க்கை என்ன பர்பஸ்க்காக இருக்கோங்கிறது சுத்தமா புரியாம போயிடும். அப்போ இப்போதைக்கு உங்களோட டார்கெட் என்னன்னா இந்த வேலையை வாங்கணும். இதுதான் உங்களுடைய கனவாக நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னா இந்த வேலையை வாங்குற வரைக்கும் தான் உங்களுக்கு இது கனவு. இந்த வேலை வாங்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு இன்னொரு கனவு வரும், இன்னொரு வெற்றி இன்னொரு வெற்றியை நோக்கி நகரணும் அப்படின்னு ஒரு எண்ணம் வரணும். அப்ப இன்னொரு டார்கெட்டை வச்சு அந்த டார்கெட்டை நோக்கி நகர்ந்து அதை சக்சஸ் பண்ணணும். சார் அப்ப டார்கெட்டை நோக்கி நகர்ந்தே வாழ்க்கை போயிடுமான்னு கேட்டா அப்படிலாம் கிடையவே கிடையாது. உங்களுடைய டார்கெட்டுக்காக நீங்க ஒன்றும் இருபத்தி நான்கு மணி நேரமும் உழைக்க போறது கிடையாது. உங்க லைஃப்ல எட்டு மணி நேரம் தூங்குறீங்க, மிச்சம் இருக்கக்கூடிய நேரத்துல உங்களுடைய லைஃப்ல நீங்க ஆசைப்பட்டதுக்காக ஒரு அஞ்சு மணி நேரம் ஒரு ஒரு நாள் அப்படிங்கிற நாள்ல ஸ்பெண்ட் பண்ணும்போது அது உங்களுக்கானது, வேற யாருக்கானதும் இல்லைங்கிறத மனசுல நினைச்சீங்கன்னா அந்த அஞ்சு மணி நேரங்கிறது தாராளமா நீங்க செலவு பண்ணலாம். ஏன்னா தூக்கத்தையும் சாப்பிட்ற நேரத்தையும் தவிர்த்து பேலன்ஸ் ஒரு நாளைக்கு நம்ம கிட்ட பத்து டு பதினஞ்சு மணி நேரம் ஃப்ரீயா இருக்கும். அந்த டைம்ல நீங்க வேலைக்கு போறதுங்கிறது ஒரு எட்டு மணி நேரம், அதை தாண்டி நான் சொல்றேன். இப்படி உங்களுடைய வாழ்க்கையில உங்களுடைய கனவுகளுக்காகவும் உங்களுடைய வெற்றிகளை நோக்கியும் நகர்ந்ததுதான் ஒரு புத்திசாலித்தனமான விஷயம். அதுதான் நம்மளுடைய பர்பஸ். அதை விட்டுட்டு நீங்க வந்து மத்தவங்க என்ன பண்றாங்க, மத்தவங்க எல்லாம் படிச்சிட்டு இருக்காங்களா இல்லையா, மத்தவங்க எல்லாம் வேலைக்கு போயிட்டாங்களா இல்லையா, இல்ல யாரோ ஒருத்தங்க எனக்கு தெரிஞ்சு அஞ்சு வருஷமா படிச்சு வேலைக்கே போகாம போயிட்டாங்க, அப்ப அது மாதிரி நமக்கு நடந்துருமா அப்படின்னு மத்தவங்களுக்கு என்ன நடந்துச்சுங்கிறத தெரிஞ்சுக்கிறதுல காட்டுற ஆர்வத்தை குறைச்சிருங்க. ஏன் அப்படின்னா இங்க இருக்கிற எல்லாருக்கும் அவங்கவுங்களுக்கான வாழ்க்கைக்குன்னு தனிப்பட்ட சூழ்நிலை இருக்கு. உங்க வீட்டுல உங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனை வேற ஒருத்தங்களுக்கு இருக்காது, அவங்களுக்கு வேற மாதிரியான பிரச்சனை இருக்கும். எல்லாருக்கும் பிரச்சனைகள் காமன், ஆனா அந்த பிரச்சனைகளுடைய வடிவம் வேற வேற. அதை பொறுத்துதான் ஒரு மனிதனுடைய தனிப்பட்ட வாழ்க்கை அமையும். இப்ப என்னை பாக்குறீங்கன்னா எனக்கு என்னுடைய தனிப்பட்ட வாழ்க்கையில என்ன பிரச்சனை இருக்கும் அப்படிங்கிறது அதே பிரச்சனை உங்களுக்கும் இருக்குமா? கிடையவே கிடையாது. உங்களுக்கு வேற மாதிரி ஏதாவது பிரச்சனை இருக்கும். இப்படி தனிப்பட்ட முறையில அவங்க உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும். அதை எல்லாத்தையும் நீங்க தான் ஹேண்டில் பண்றீங்க. அதை ஹேண்டில் பண்ணி தான் ஓவர் கம் பண்ணி வரீங்க. எக்ஸாம் படிச்சுட்டு இருக்கும்போது உங்களுடைய அப்பா அம்மா இல்ல யாரோ ஒருத்தங்க, கணவன் மனைவி அண்ணன் தம்பி ஃப்ரெண்ட்ஸ் யாரோ ஒருத்தங்க உங்களுக்கு ரொம்ப உறுதுணையாக இருப்பாங்க. அவங்க வந்து உங்க மேல ரொம்ப நம்பிக்கை வச்சிருப்பாங்க, சரிங்களா? அவங்களுடைய நம்பிக்கையை கண்டிப்பா என்னைக்கோ ஒரு நாள் நீங்க நிறைவேற்றுவீங்க. என்ன சொல்ல போனா அப்பா அம்மா தான் உண்மையிலே மெஜாரிட்டி. அவங்க தான் அதிகமா நம்மளை வந்து படிக்க வைக்கிறது. எந்த விதமான எதிர்பார்ப்புமே இல்லாம தன்னுடைய மகன் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு அவங்க படிக்க வைக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா இந்த சுயநலம் அப்படிங்கிற ஒரு வார்த்தை இருக்கு. சுயநலம்னா என்ன? நம்மளை மட்டுமே நம்ம பாத்துக்கிறது அப்படிங்கிறது சுயநலம். ஆனா இந்த சுயநலத்தையே இன்னொருத்தங்க நல்லா இருக்கணும், அதுதான் நான் என்னோட சுயநலம் அப்படின்னு நினைக்கிறது யாருன்னா நம்ம அப்பா அம்மா தான். ஏன்னா நம்ம அப்பா அம்மா பாத்தீங்கன்னா அவங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கவே மாட்டாங்க. நம்ம பையன் நல்லா இருக்கணும், நம்ம பொண்ணு நல்லா இருக்கணும், அவங்க வேலைக்கு போகணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. அப்போ நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறதா அவங்களோட சுயநலமா இருக்கும். அப்ப அவங்களோட சுயநலமே நீங்க நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது, அவங்க நல்லா இருக்கணும்னு அவங்க நினைக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட அவங்களுக்கு ஒரு நாள் அந்த வேலையை வாங்கிட்டு, அப்ப நான் வேலையை வாங்கிட்டேன், நான் ஒரு அரசு அதிகாரியா மாறிட்டேன்னு சொல்ற அந்த நாள் இருக்குல்ல, அந்த ஒரு நாள் உங்க வாழ்க்கையில ரொம்ப ரொம்ப அதாவது அந்த மொமெண்ட் நீங்க எவ்வளவு பெரிய சக்சஸ் அதுக்கப்புறம் அடைஞ்சாலும் உங்களுக்கு அது கிடைக்கவே கிடைக்காது. சோ அந்த மொமெண்ட் அப்படிங்கிறது உங்க லைஃப்ல கிடைக்கணும் அப்படின்னா அதுக்கு நீங்க கண்டிப்பா கொஞ்சம் முயற்சி பண்ணணும். கண்டிப்பா நீங்க உங்களுடைய பிரச்சனைகள்லாம் தள்ளி வைக்கணும். யாருக்கு தான் பிரச்சனை இல்லை, யோசிச்சு பாருங்க, யாருக்கு பிரச்சனை? மனுஷனா பிறந்தா பிரச்சனை இருக்கும். பட் ஆனா அந்த பிரச்சனைகளையும் வச்சுக்கிட்டு நம்ம எப்படி ஓவர் கம் பண்றோம், அதை தாண்டி எப்படி போறோம்? ஏன்னா பிரச்சனைகளை வச்சுட்டு உட்கார்ந்துருந்தோம் அப்படின்னா அந்த பிரச்சனை நம்ம கூடயே இருக்கும். அந்த பிரச்சனையை வச்சுக்கிட்டே டிராவல் பண்ணோம் அப்படின்னா ஏதோ ஒரு கட்டத்துல அந்த பிரச்சனை நம்ம விட்டு வெளியில போயிடும். சரிங்களா? அப்போ நீங்க என்ன மாதிரியான ஒரு மொமெண்ட்ல ப்ராசஸ் பண்றீங்கிறத பொறுத்து தான் உங்களுடைய வெற்றி எந்த அளவுக்கு சீக்கிரம் கிடைக்கும் அப்படின்னு இருக்கு. ரொம்ப அதிகமான யோசிக்காம சொந்தக்காரங்க வந்து என்ன இப்படி சொல்றாங்க அப்படி சொல்றாங்க அப்படிங்கிறத தாண்டி அந்த சொந்தக்காரங்களுக்கு நீங்களும் ஒரு சொந்தக்காரங்க. அப்போ அவங்கள பொறுத்த வரைக்கும் நீங்க தான் அவங்க சொந்தக்காரங்க, அப்போ உங்களை பொறுத்த வரைக்கும் அவங்க சொந்தக்காரங்க. இப்படி நம்ம சொந்தக்காரங்களுக்காக நம்ம பண்ணணும் அப்படின்னா எதுவுமே கிடையாது. எல்லாருமே தனிப்பட்ட முறையில எல்லாரும் நல்லவங்க தான், எல்லாரும் எல்லாருக்கும் நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்க தான். ஏதோ ஒரு சூழ்நிலையில அவங்க என்ன வேணாலும் நினைச்சிருக்கலாம். சோ அதனால ரொம்ப ரொம்ப யதார்த்தமான உண்மைகளை மீறி நிறைய விஷயங்களை யோசிக்காம இதுதான் உண்மைங்கிறத புரிஞ்சுக்கிட்டு அப்பா அம்மாவுக்கு சீக்கிரமா அந்த வேலையை வாங்கி காமிச்சு அவங்களை ரொம்ப சந்தோஷப்படுத்துங்க. சரிங்களா? ஏன்னா எப்ப நமக்கு ஒரு ஒரு மெச்சூரிட்டி அப்படிங்கிறதெல்லாம் எப்ப புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னா, இந்த உலகத்துல மனிதனாக வந்த எல்லாருமே ஒரு நாள் இந்த உலகத்தை விட்டு போயிடுவாங்க. இது யதார்த்தம். இந்த யதார்த்தம் நமக்கு புரிய வந்ததுக்கு அப்புறம் நமக்கு என்ன தெரியுமா ஃபர்ஸ்ட் தோணும்? நம்ம சீக்கிரமா வேலைக்கு போய் நம்ம அப்பாவுக்கும் அம்மாவுக்கும் அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுத்து அவங்கள சந்தோஷப்படுத்தி பார்க்கணும். இந்த ஒரு வாழ்க்கையில அவங்கள சந்தோஷமா பாத்துக்கணும், அவங்களுக்கு பிடிச்சதை வாங்கி கொடுக்கணும்னு தோணும்ல. அப்படி அந்த தோன்ற நாள் ரொம்ப நாள் கழிச்சு வந்துடக்கூடாது. முன்னாடியே உங்களுக்கு அந்த விஷயத்தெல்லாம் ரியலைஸ் பண்ணிட்டீங்கன்னா உங்களுடைய டயத்தை வேற யாருக்காகவும் வேஸ்ட் பண்ண மாட்டீங்க. நீங்க படம் பாக்குறதா இருக்கட்டும், படம் பாக்குறது சினிமா எல்லாமே லிமிட்டடா இருக்கிற வரைக்கும் எந்த தப்புமே கிடையாது. அதை சும்மா போற போக்குல ஒரு படமா பார்த்துட்டு போயிட்டீங்க அப்படின்னா ஓகே. ஒரு விளையாட்டை பாக்குறீங்களா, அதையும் ஒரு சும்மா ஒரு ஹாஃப் அன் அவர் ஸ்பெண்ட் பண்ணி பாக்குறீங்க, ஓகே. ஆனா அதையே உங்களுடைய வாழ்க்கையுடைய பெரும்பகுதியாக மாற்றினீங்க அப்படின்னா உங்களுடைய வாழ்க்கையை நீங்க வாழ்வதற்கான டைம் சுத்தமா இருக்காது. இன்னொன்னு, இருக்கும் போதே நமக்கு அருமை தெரியல அப்படிங்கிற ஒரு வார்த்தைகளை வந்து நிறைய பேர் பதிவு பண்ணி பார்த்திருப்பீங்க. சில மனிதர்கள் நம்ம கூட இருக்கும்போது அவங்களுடைய அருமை நமக்கு தெரியாது. அவங்க நம்மளை விட்டுட்டு போனதுக்கு அப்புறம் தான் ஏன் நம்ம விட்டுட்டு போயிட்டாங்க, நம்ம ஒரு அந்த தப்பு பண்ணாம இருந்திருக்கலாம், இல்லைன்னா இந்த விஷயத்தை நம்ம சீக்கிரம் பண்ணிருக்கலாம் அப்படின்னு மனிதர்கள் அந்த விஷயத்தை யோசிச்சு யோசிச்சு கடைசி வரைக்கும் அது ஒரு மனசுல அப்படியே ஒரு காய அப்படியே ஒரு காயமா ஒரு ஓரமா இருக்கும். இந்த மாதிரியான விஷயங்கள் எதுவுமே இருக்கக்கூடாது அப்படின்னா என்ன பண்ணணும்? உங்களுடைய லைஃப் ஆஸ்பிரன்ஸா உங்களுடைய லைஃப் எப்படி இருக்கணும் அப்படின்னா, உங்களுடைய காலை நீங்க எழுந்திருக்கிறீங்களா, ஈவினிங் தூங்குற வரைக்கும் உங்களோட லைஃபோடைய பெரும்பாலான பகுதியை உங்களுக்கான வாழ்க்கையாக மட்டுமே மாத்துங்க. அதுல பெரும்பாலும் நல்லா யோசிச்சு பாருங்க, கல்வி தான் உங்க வாழ்க்கையை பெருசா மாத்தும். நீங்க படிச்ச கல்வியை வச்சுதான் இப்ப வேலையை நீங்க வாங்க போறீங்க. அப்படிப்பட்ட கல்வியை நீங்க எடுத்திருக்கீங்க அப்படின்னா அது எந்த அளவுக்கு புரிஞ்சுக்கிறீங்க, அதுல என்ன சொல்லப்பட்டிருக்கு, இதெல்லாம் ஆழமாக புரிஞ்சுக்கிட்டு நீங்க படிக்கிற பட்சத்துல உங்க வாழ்க்கை ரொம்ப ரொம்ப கட்டுப்பாடாக இருக்கும். நீங்க ரொம்ப ரொம்ப மத்தவங்க மத்தியில உங்களை பார்க்கும்போது அவங்களுடைய பார்வையே வேற மாதிரி இருக்கும். இப்படி நிறைய யதார்த்தமான உண்மைகளுக்குள்ள வந்தீங்கன்னா உங்களோட லைஃபோடைய பெரும்பாலான பகுதிகளை மத்தவங்களுக்காக கொடுக்க மாட்டீங்க. ஆஹ் வேற யாரையும் உங்களுக்கு யாருனே கண்ணுக்கு தெரியாத ஒருத்தங்களை செலிப்ரேட் பண்றதா இருக்கட்டும், இல்ல அவங்களுக்கு ரொம்ப டைம் கொடுக்கறதா இருக்கட்டும், இல்ல ரொம்ப நேரம் உட்காந்து டிவி பாக்குறது, இல்ல சினிமா ரொம்ப நேரம் பாக்குறது, இல்ல கிரிக்கெட் ரொம்ப நேரம் பாக்குறது, விளையாட்டு ரொம்ப நேரம் பாக்குறதுன்னு எல்லாமே லிமிட்டடா இருக்கிற வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனா அந்த விஷயம் உங்க லைஃபோடைய பெரும்பாலான டயத்தை எடுத்துக்கும் போது உங்களுடைய வாழ்க்கை அப்படியே குறைய ஆரம்பிச்சிடும். அது எதுக்கு அப்படிங்கிற பர்பஸே இல்லாம போயிடும். சீக்கிரமாக உங்க வேலையை வாங்கிட்டு உங்க அப்பா அம்மாட்ட கொண்டு போய் அதை கொடுங்க. அவங்க சந்தோஷப்படுற அந்த ஒரு நாள் அப்படிங்கிறது உங்க லைஃப்ல நீங்க நினைச்சு கூட பார்க்க முடியாத ஒரு நாளா இருக்கும். சில பேருக்கு வந்து கணவன் நிறைய மனைவிகள் ஹவுஸ் ஒய்ஃப் படிக்கிறாங்க. அப்ப அவங்களாம் அவங்களோட கணவர்கள் தான், அவங்க கணவர் ஒரு ஒரு கணவர் இருக்காங்களா, அவங்க எல்லாருமே பெஸ்ட். ஏன்னா அவங்க படிக்க வைக்கிறாங்களா, அப்ப அவங்களுக்கு அந்த விஷயத்தை செஞ்சு காட்டணும். இப்படி ஒவ்வொருத்தங்களுக்கும் எமோஷனலா யாராவது ஒருத்தங்க கண்டிப்பா சப்போர்ட் பண்ணுவாங்க. அப்படி சப்போர்ட் பண்ற அவங்க கிட்ட ஒரு நாள் நீ எனக்கு பண்ண சப்போர்ட் நான் ஜெயிச்சிட்டேன், இன்னைக்கு நான் முடிஞ்சிச்சு அந்த விஷயம் எல்லாமே, இதுக்கப்புறம் நம்ம லைஃப் நல்லா இருக்கும், வேற மாதிரி கொண்டு போக போறோம் அப்படிங்கிறத நினைக்கும் போது அது ரொம்ப சந்தோஷமா இருக்கும். ஏன்னா எல்லாருக்கும் அதான ஆசையா இருக்கும். உங்க எல்லாருக்குமே என்ன இருக்கும், ஒரு நல்ல லைஃப், ஒரு ஒன்னாம் தேதி ஆனா மாசம் சம்பளம் வந்துடணும், நிம்மதியான ஒரு வாழ்க்கை, ஒரு கடன் அந்த மாதிரிலாம் இல்லாத ஒரு வாழ்க்கை, அப்பா அம்மா வீட்டுல உள்ளவங்க எல்லாரையுமே சந்தோஷமா பாத்துக்கணும். இதுதான் எல்லாருடைய அதிகபட்சமான கனவாகவே இப்பெல்லாம் இருக்கு. அப்ப அதெல்லாம் நிறைவேறணும் அப்படின்னா நீங்க வேற எதுலையும் கவனத்தை கொடுக்காம உங்களுடைய பெயருக்கு பக்கத்தில் தினம் தினம் உங்களுடைய அடையாளத்தை எழுதி வச்சு அதை தினம் தினம் காலைல எந்திரிச்சோடனே பாருங்க. மத்தவங்க எல்லாம் என்னென்ன கமெண்ட்ஸ் கொடுத்துருக்காங்கிறதையும் பாருங்க. என்னைக்கோ ஒரு நாள் அந்த பேர்ல பக்கத்துல இருக்கக்கூடிய அந்த போஸ்டிங் கூடிய சீக்கிரம் வரப்போகுதுங்கிறத உணர்ந்துட்டு தினமும் காலைல அதை பாருங்க.